அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம்தான். ஆன்மீகம் என்றாலே அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். ஒரு குட்டி கதை. ரெண்டு வயசானவங்க படுக்கையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரே அறையில எதிர் எதிர் பக்கம் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே படுக்கையில இருக்காங்க. அதுல ஒரு நபருக்கு மட்டும் நுரையீரல்ல அதிகமான திரவம் சளி தங்கியிருக்கு. அப்போ அவங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது எழுந்து உட்கார்ந்துருக்கணும் அந்த நீர் வடிகிறதுக்காக அப்படின்னு மருத்துவர் ஆலோசனை. அதனால அவரை மட்டும் ஒரு மணி நேரம் ஒரு செவிலி வந்து நர்ஸ் வந்து தூக்கி உட்கார வச்சுட்டு போவாங்க. அந்த எழுந்து உட்கார்ந்துருப்பார் இல்லைங்களா, அவருடைய அருகில் தான் ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னல் வழியா இந்த உலகத்தை அவர் பார்த்துட்டே இருக்கார். எதிரில் இருக்கிறவருக்கு அந்த வாய்ப்பு கூட கிடையாது. அவர் படுக்கையிலேயே தான் இருக்கணும். ஆஹ் தினசரி அந்த ஒரு மணி நேரத்துக்காக அவர் காத்திருப்பார், எழுந்து உட்கார போறோம். அதுவுமே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிடத்திற்கு அப்புறம் அவருக்கு உடம்பு ஒத்துழைக்காது, எப்படிடா படுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அந்த நேரம் முடிஞ்சதும் அவரை படுக்க வச்சுடுவாங்க. ஆனா அந்த ஒரு மணி நேரத்துல அந்த இருவருக்கும் ஒரு உரையாடல். வெளியே பாக்குறியே என்ன தெரியுது அப்படின்னு இவரு கேட்க, அவரு அதுக்கு பதில் சொல்ல, ஒரு அழகான பூங்கா இருக்கு, இளம் காதலர்கள்லாம் வந்துட்டு போறாங்க, கை கோர்த்துட்டே நடந்துட்டு போறாங்க, அங்க குழந்தைங்கள்லாம் அழகா விளையாடிட்டு இருக்காங்க, நிறைய பூக்கள் எல்லாம் கலர் கலரா இருக்கு, அது காத்து அசைகிற போது காத்துல மரமெல்லாம் அசையுது, அந்த பூவெல்லாம் விழுது, அந்த காதலர்களுக்கு அர்ச்சனை தூவுற மாதிரி இருக்கு, குழந்தைகள்லாம் ரொம்ப அழகா விளையாடிட்டு இருக்காங்க, பறவைகள் எல்லாம் கூட ஓடிட்டே இருக்கு அங்கேயும் இங்கேயுமா, இந்த உலகம் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்ல சொல்ல இவர் கற்பனையாவே அந்த உலகத்தை பாக்குறாரு. படுக்கையில இருக்கிறவர் அவர் ரொம்ப அழகா இருக்கு. அப்போ நினைக்கிறாரு, நம்மளால முடியல, ஆனா அவன் பார்த்து நமக்கு சொல்றானே, அவ-, அவனும் நல்லா இருக்கட்டும், இந்த இன்பம் கூட அவன் சொன்னதுனால தானே கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவனை பாராட்டினார். இப்படியே கொஞ்ச காலம் போகும்போது இந்த படுக்கையாவே இருக்கிறார் இல்லையா, அவருக்கு ஒரு பொறாமை வந்துடுச்சு. அஹ் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் வந்து சேர்ந்தோம், நான் படுத்தே தான் இருக்கேன், அவன் மட்டும் ஜன்னல் பக்கமா படுத்திருக்கான், ஒரு மணி நேரம் எழுந்து உட்கார்ந்துருக்கிறான், வெளியே இருக்கிற எல்லாத்தையும் பாக்குறான், அவன் பார்த்து கேட்டு சொல்றதை தான் நான் கேட்க முடியுது, ஏன் எனக்கு கண்ணு நல்லா தெரியும், என்னையும் எழுப்பி உட்கார வச்சா, என்னையும் அந்த ஜன்னல் பக்கத்துல உட்கார வச்சா நானும் பார்ப்பனே அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு பொறாமை, கோபம் கூட வந்துடுது. இப்படியே கொஞ்ச நாள் போகும் பொழுது அந்த படுக்கையில இருந்து எழுந்து ஒரு மணி நேரம் உட்காருவார் இல்லையா, அவருக்கு ரொம்ப இருமல், வறட்டு இருமல், நெஞ்சு புடிச்சிட்டு இருமுறாரு. ஆஹ் பக்கத்துல செவிலி இல்லை. வழக்கமா ரெண்டு பேருக்கு பக்கத்துல ஒரு மணி, ஒரு பெல் வச்சிருப்பாங்க, அதை அடிச்சா அந்த நர்ஸ் வந்து ஓடி வருவாங்க. இவர் இருமுன வேகத்துல அவருடைய கைப்பட்டு கால்பட்டு அந்த ஒலி எழுப்பக்கூடிய அந்த மணியானது கீழே விழுந்துருது. ஆனா அந்த நபர் பக்கத்துல இருக்கக்கூடிய மணி அப்படியே தான் இருக்கு. அவர் நினைச்சிருந்தா அந்த மணியை அடிச்சு வெளியே இருக்கக்கூடிய அந்த செவிலி தாயை வர சொல்லியிருக்கலாம், செவிலி பெண்ணை வர சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அதை செய்யலை. ஏன்னா இவர் மேல ஒரு பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, கோபம் எல்லாமே இருக்கு.
அப்படியே இருமி இருமி வழக்கமாக அந்த நர்ஸ் வரக்கூடிய நேரத்துக்கு வந்து பார்க்குறப்போ அவருக்கு உயிர் போயிடுச்சு. அப்போது அவரை எல்லாம் எடுத்து க்ளீன் எல்லாம் பண்ணினதுக்கப்புறமா இந்த நபர் கேட்டார், அவர் தான் போயிட்டார் இல்லையா, அந்த இடத்துக்கு நான் வரலாமா, என்னை தூக்கி அங்கே வைக்கிறீங்களா, அந்த ஜன்னல் பக்கத்தில் நான் உட்காந்துக்கிறேனே, என்னை தினம் ஒரு மணி நேரம் உட்கார வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, சரி நான் செய்கிறேன், அவருக்கு வந்து பல பிரச்சனை இருந்தது, அவர் கண்டிப்பாக உட்காரணும், அதனால நாங்கள் உட்கார வச்சோம், நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் உங்களை கொஞ்சம் நேரம் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸ் இவரை மாற்றிட்டு உட்கார வைக்காங்க. அப்படி உட்கார வைக்கிற போது அவர் ரொம்ப ஆசையாக கனவாக திரும்பி அந்த ஜன்னல் பக்கம் பார்க்குற போது அங்கே ஒரு வறண்ட காலியான இடம் மட்டுமே இருக்குது. அப்போ அந்த நர்ஸு கிட்ட கேட்குறாங்க, இங்கே பூங்கா இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது, பறவைகள்லாம் வந்தது, குழந்தைங்கள்லாம் விளையாடினாங்க, காதலர்கள்லாம் வந்து கூட இருந்தாங்க அப்படின்னு சொன்னாரே அவர் அப்படின்னு சொல்லும்போது அந்த நர்ஸ் சிரிச்சாங்களாம். ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த இடம் ரொம்ப நாள் அப்படிதான் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் அது வந்து இடுகாடு, சுடுகாடு, இறந்தவர்களை எல்லாம் புதைக்கக்கூடிய ஒரு இடம், அங்கே எப்போதுமே இப்படி தான் இருக்கும், பல்லாண்டு காலமாக அது அப்படிதான் இருக்குது, ஆனால் அவர் அப்படிலாம் சொன்னாரே அப்படின்னு சொல்லும்போது அவர் அவரை தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக்கிட்டு உங்களையும் சந்தோஷப்படுத்தி இருக்கிறார், அவ்வளோதான். ஏன்னா அவருக்கு கண் பார்வையே போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய நோய் தீவிரமானதுனால அவருடைய கண் பார்வை கூட போயிடுச்சு, அவரால் எதையும் பார்க்க கூட முடியாது அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு அப்போதான் தோணுச்சு, ரொம்ப பெரிய சிக்கல்ல இருக்கும் பொழுது கூட, முடியாம இருக்கிற போது கூட, பல வியாதிகளை உள்ள வச்சிருக்கும் போது கூட அவரும் சந்தோஷமா இருந்து நம்மளையும் சந்தோஷப்படுத்தினாரே, நல்ல மனுஷனாச்சே, நாம் அவர்கிட்ட போய் இப்படி நடந்துக்கிட்டோமே, இந்த கோபத்தினால பொறாமையினால அவர் உயிரை நம்ம தவற விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வருந்தினாராம். இதுதான் வாழ்க்கை. நாம நினைப்பதுதான் எதிரில் இருப்பவருடைய குணமாக உருவமாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. நம்முடைய எண்ணம் கூட சில நேரங்களில் தவறாக இருக்கலாம். நம்மிடமுள்ள குறைகளையும் தவறுகளையும் மட்டுமே நாம் கவனித்து வந்தோமானால் பிறருடைய குறையும் தவறும் நமக்கு தெரியவே தெரியாது. நம்மிடம் நாம் செய்யக்கூடிய வேலைகளே ஏராளமாக இருக்கிறது. அதற்கு தான் இந்த வாழ்வு. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மை திருத்திக் கொண்டே இருக்கலாம். அப்படி திருத்திக் கொண்டே இருந்தாலும் கூட இந்த வாழ்க்கை போதுமானதா அப்படின்னு தெரியாது. அப்படி இருக்கிறப்போ இன்னொருத்தரை திருத்தவோ, இன்னொருத்தரை குறை சொல்லவோ, இன்னொருத்தரை வந்து பகை பாராட்டுவதற்கோ நாம் இங்கே வரல. நமக்கான வேலை வேறு, ஆனால் நாம் செய்து கொண்டிருக்கிற வேலை வேறு. சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.